இன்னும் எவ்வளவு நேரம் பண்றான் பாத்தீங்களா வர்றதுக்கு? ஹாய் சோட்டி.
டயர்டா இருக்கு.
டயர்டா இருக்கு. ஏன்னா நான் தாய்லாந்து கூட்டு போறேன் அங்க எங்கன்னு சொல்லிட்டு, பட் டயர்டா இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
டயர்டா இருக்குன்னு சொல்லும் போதே அந்த அதை வச்சு உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வேணாமா? அதுல இருந்து ஒரு விஷயம் கொண்டு போக போறேன்னு.
ஓ.
நன்றி. ஓகேங்களா? நான் ஏன் நன்றின்னு சொல்கிறேன். ஆக்சுவலி என்னோட பேர் வந்து விஜய், அப்பா பேர் சேகர். நான் வந்து திருச்சியில் இருக்கேன் சார். வேலை தேடி வந்தேன். ஈஸ்பான்ற ஒரு மசாஜ் சென்டரில் நான் வேலை பார்த்தேன். அதாவது வல்லக்கோட்டை பிரான்ச்சில் ஸ்டாஃபாக ஜாயின் பண்ணேன் 2023 டிசம்பரில். அதுலேருந்து நான் 2025 ஜூன் வரைக்கும் நல்லா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, பெஸ்ட்டு ஸ்டாஃப்னு சொன்னாங்க. வேலை ஜாயின் பண்ணும்போது ஒரு வேலை சொல்லி இதான் ஒர்க்குன்னு சொல்லி ரோல் சொல்லி ஜாயின் பண்ண சொன்னாங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒர்க்கை மாற்றுறாங்க. உனக்கு இந்த வேலை இல்லை, நீ இதை பண்ணி சேர்த்து பண்ண, அதையும் சேர்த்து பண்ணு. அதாவது ஒரு வாரத்துக்கு 2 நாள் பண்ண வேண்டிய வேலையை ஒரு நாளைக்கு 2 நாள் பண்ணு, 2 தடவை பண்ணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அதுக்கான நான் காசு நான் கேட்டிருந்தேன், தரேன்னு சொல்லி ஏமாற்றி வச்சிருந்தாங்க. உனக்கு பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் வந்து ஊருக்கு போகிறதுக்காக கிளம்புனேன். போன மாதம் ஜூன் அம்மா அப்பா பார்க்காத ஊருக்கு போக கிளம்புனேன். அந்த டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, மெயில் போட்டு நீ வேலைக்கே வராத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு கேட்டால், உன்னை நாங்கள் எப்பயும் வேலைக்கு தூக்கலாம்னு டார்கெட் பண்ணிட்டோம், உன்னை வந்து நான் மெயில் போட்டு எப்போ தூக்கணும் அப்போ தான் தூக்கணும், நீ வேலைக்கு வராதன்னு சொல்லிட்டாங்க. ரிட்டன் வந்து அவங்க திங்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க. ஃபோன் ஆஃபீஸ் போன ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வெளியே போன்னு சொல்லிட்டாங்க சார். சரி ஓகே அப்படின்னு. அது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இப்போ நான் புதுசாக ஒரு கம்பெனி ஜாயின் பண்ணிருக்கேன். ஏன்னா நான் ஃபேமிலியை பார்க்கணும். புதுசாக ஒரு கம்பெனி ஜாயின் பண்ணேன். எப்போ நான் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணோம், அதுலேருந்து அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இங்கே சேரக்கூடாது, இங்கே வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஏன் இந்த ஈஸ்பா வல்லக்கோட்டையில் மட்டும் நான் வேலை செஞ்சால் மட்டும் ஒரு சந்தோஷம், நான் வேற இடத்துல வேலை செஞ்சால் மட்டும் அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னு எனக்கு தெரியல. இப்போ என் மேலே பொய்யான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் செக் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து ஏமாத்துன்னு நினச்சா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்க மாட்டேன். ஆனால் அவங்க கேட்டோன்னு கொடுத்துட்டேன். அவங்க கேட்டோன்னு கொடுத்ததுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே வந்து ஆஃபீஸ் காசு, நீ ஏன் எடுத்துகிட்டு போயிருக்க, நீ திருப்பி கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 லட்சத்துக்கு 1.5 லட்சம் சேல் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள்கிட்ட சொல்றதுனா 30,000 50,000 மட்டும் சேல் கணக்கு காட்டு, அப்படி ஏதாவது வந்ததுன்னா அவங்க பர்சனல் அக்கௌண்ட்லாங்க டேக்ஸ் எல்லாம் வாங்குங்க, தனியாக கேஷ் கொடுப்பாங்க ரொட்டேட் பண்ணுறதுக்குன்னு சொல்லி, அது பிளாக் பண்ணி ஒயிட் பண்ணி சொல்லி தனியாக கேஷ் கொடுப்பாங்க உங்களுக்கு, அதில் வச்சு ரொட்டேட் பண்ணி பில் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க சார். இதெல்லாம் நான் பண்ணேன், உங்களுக்காக தான் நான் அது பண்ணேன் அப்படின்னு வாங்கி இப்போ அதையே என் மேலே திருப்பி அந்த காசெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி நேற்று வந்து நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். 4, 4:15 போல் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. யாருன்னு கேட்டால் போலீஸ்ன்னு சொன்னாங்க. ஃபோனை டக்குன்னு பிடிங்கிட்டாங்க. பிடுங்கி என்னை கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில எங்கே சார் கூட்டிட்டு போகிறேன், எது சார் கூட்டிட்டு போகிறேன்னு கேட்கும்போது வந்து அடிச்சிட்டாங்க. காரில் போகும்போது ஜீப்பில் போகும்போது அடிச்சிட்டாங்க. என்ன சார் எதுக்கு கூட்டிட்டு போனா, ஈஸ்பா ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்க. ஈஸ்பா ஸ்டாஃப் தான் சார் நான், அப்போ வல்லக்கோட்டை ஸ்டாஃப் தானே, அங்கே ஒரகடம் ஸ்டேஷன்ல இருக்கு, அங்கேயே போகலாமா, இங்கே நடந்தா சார் போனதுக்கு ஈஸ்பா ஹெட் ஆஃபீஸ் இருக்கு தாம்பரம்ல, அவங்க தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அங்கே வான்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே போகிறதான் போகிறோம், எங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் தான் இன்ஃபார்ம் பண்ணோம். நான் இன்ஃபார்ம் பண்ணால் எனக்கு சேஃப்டி இருக்கும், எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு சேஃப்டி இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு ஃபோனை வாங்கி கட் பண்ணிட்டாங்க. ஃபோனே கொடுக்கல. அதாவது நைட் சாயந்தரம் 4:30 மணிக்கு ஃபோன் வாங்கினாங்க. நைட் நான் ரிட்டன் வீட்டுக்கு வரைக்கும் கொடுக்கல. போகிற வழியில என்ன பண்ண அடிச்சாங்க. நான் கேட்ட கேள்விக்கு நான் ஒர்க் பண்ணது வல்லக்கோட்டை, ஈஸ்பா ஹெட் ஆஃபீஸ் தாம்பரம். ஆனால் என்னை கொண்டு போனது பள்ளிக்கரணையில். எதுக்கு அங்கே பள்ளிக்கரணை கொண்டு போனாங்க தெரியல. போகிற வழியில அடிச்சாங்க. அங்கே உள்ளே போனால்.